ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் NEWS TN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு 8072147276.
என்ன நெட்வொர்க்கே இல்லை. 198.
ஹலோ.
ஹலோ, கேக்குதுங்களா?
ஆ சார். சொல்லுங்க சார். வணக்கம் சார்.
என்னங்க, நம்ம இந்த இது டெல் அந்த சிம் யூஸ் பண்றேன், நெட்வொர்க்கே இல்லையேங்க மத்தியானம் 2 மணில இருந்து.
ஆ சார் மன்னிச்சிருங்க சார். அது கொஞ்சம் இஷ்யூவா போயிட்டு இருக்கு சார். நாங்க கூடிய சீக்கிரமே இத சரி பண்ணிடுவோம் சார்.
என்ன இஷ்யூ?
சார் அது கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூவா போயிட்டு இருக்கு சார்.
டெக்னிக்கல் இஷ்யூவா? சரிங்க, இப்போ இந்த மத்தியானம் 2 மணில இருந்து நைட் 8 மணி வரைக்கும் நெட்வொர்க் இல்லை.
ம்.
இது அப்படியே மாச கடைசியில ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ.
அரை நாள்?
சார் அந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் எங்ககிட்ட இல்லைங்க சார். மன்னிக்கவும் சார்.
என்னம்மா இது அநியாயமா இருக்கு. எங்க ரீசார்ஜ் முடியறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அதுக்குள்ளேயே எங்களுக்கு ஃபோன், யாருக்கா ஒரு எமர்ஜென்சி ஃபோன் அடிச்சா உங்களுடைய டேட்டா பிளான் இன்னும் 2 நாட்களில் முடிவடைகிறது, கூடிய விரைவில் ரீசார்ஜ் செய்யுங்கள் அப்படின்னு உயிரை வாங்குறீங்க பேசியே.
ம்.
எமர்ஜென்சி கூட அடிக்க முடியல. இப்ப நீ ஃபுல்லா நாங்க எமர்ஜென்சில இருந்தோமே, நாங்க என்ன பண்றது? வேற சிம்மு கூட இல்லையே.
சார் சார் இடையூறுக்கு மன்னிக்கவும் சார்.
ஏற்கனவே இந்த செல்லுன்னு ஒரு சிம்மு அப்படிதான் அர்த்தராத்திரியில இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. ஒரு நாள் முழுக்க எவ்வளவு பெரிய வேலை பண்ணிட்டு இருந்தா என்னென்ன சின்ன சின்ன பிசினஸ் பண்ணவங்க எல்லாம் ஒரு நாள் ஃபுல்லா நின்னாங்க. அதே சிம்மு நம்பர் வாங்குறதுக்குள்ள உயிரை வாங்கிடுச்சு. இப்ப நீங்களும் அதே வேலையை காட்டுறீங்களே.
சார் சார் மன்னிச்சிடுங்க சார். நாங்க சீக்கிரமா இத சரி பண்ணிடுறோம் சார்.
சரி, எனக்கு ஒரு டவுட்டுங்க.
சொல்லுங்க சார்.
ஒரு வருஷத்துக்கு எந்த மாசம் எத்தனை மாசம் லீப் இயர் வரும்?
சார் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சார் வரும்.
அப்ப அதெல்லாம் தெரியுது உங்களுக்கு, நாலேஜ் இருக்குல்ல. நீங்க மட்டும் ஏன் எல்லா வருஷமும் எல்லா மாசமும் லீப் இயராவே வச்சிருக்கீங்க?
சார் புரியலைங்க சார். புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
28 நாள்ல எதுக்குங்க ரீசார்ஜ முடிக்கிறீங்க? 30 நாள் தானே, 31 நாள் 30 நாள் இருக்குல்ல, எதுக்குங்க அதுக்குள்ள முடிக்கிறீங்க?
ம். சார் இதுக்கு தான் சார் உங்களுக்கு குழப்பம் வரக்கூடாதுன்னு இதுக்கப்புறம் ரவுண்டா 25 நாள்லயே நாங்க ரீசார்ஜ் பிளான முடிக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம் சார்.
ஓ, இது வேறயா? ஏற்கனவே மாசம் ஒரு 4 மாசம் 3 மாசம் ஒரு வாட்டி ரேட்டை வேற ஏத்துறீங்க, இப்ப இது வேற. அப்ப நாங்க இப்படியேதான் இருக்கணும் இல்ல?
சார் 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 என்னால கட் பண்ண முடியாது சார்.
சரி சரிங்க, கட் பண்ணுங்க.
நீங்களே கட் பண்ணிடுங்க. ஏன்னா அப்புறம் எனக்கு வந்து ரேட்டிங்ஸ் வராது.
ஓ,
அதுக்கப்புறம் ஒரு லிங்க் வரும் சார். அதுக்குள்ள நான் எப்படி பேசினேன்றதை வந்துட்டு ஸ்டார்ஸ் போட்டுருங்க சார்.
நீ எங்கம்மா பேசுன? போட்டுறேம்மா. ரொம்ப முக்கியம்.
நன்றி சார்.
ம்,
தலைவரே,
தலைவர்.
வாங்க. யார் நீங்க?
ஆந்திராலேருந்து வரேன் தலைவரே.
ஆந்திராகாரு.
ஆமாம் ஆமாம் தலைவர், இப்போ நிறைய பாட்டெலாம் போடுறாங்க தலைவரே.
சொல்லுங்க, என்ன விஷயம்? சரி,
அது ஒரு மாதிரி சரியில்லை, அதான் தடை பண்ணி விடணும் தலைவரே.
என்ன பாட்டு? என்ன பாட்டு?
இங்கே பாருங்க, இந்த பாட்டை கேளுங்களேன்.
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், நான் வந்து 4 வருஷம் ஆச்சு, எல்லாமே சுட்டியாச்சு, இதுதான் நம்ம ஆட்சி.
கணக்கு வந்தா நெஞ்சு வலி, ரைடு வந்தா பதுங்கு குழி, புழக்க இங்க.
நல்லா பாட்டு போட்டா என்ன தலைவரே பண்றது?
இப்படிலாமா பாட்டு போடுறாங்க?
ஆமா தலைவரே, இந்த சேனலை முடிச்சுடணும் தலைவரே.
சரியில்லையே. ஆமா, எப்பனாலும் முடிச்சு விடுவாங்க.
ஆ.
நீங்க என்ன பண்ணுங்க, ஒருவேளை வீடியோ வரல அப்படின்னா news TN troll, news TN today, news TN latest, news TN current, இந்த மாதிரி எல்லா நேமும் போட்டு சர்ச் பண்ணுங்க.
ஆ ஆ
ம்.
ஏதோ ஒரு வடிவத்தில் ஹேஷ்டாக் you keywords போட்டு நாங்கள் வந்துருவோம்.
அப்படி இல்லைன்னா கூட நம்ம இன்ஸ்டாகிராம் நம்ம ஸ்டோரி லேயர்ல போட்டிருப்போம்.
ஆமா ஆமா ஆமா, இப்படிலாம் பாட்டு போடுறது சரியில்லை.
ம்.
ஆமா ஆமா.
பார்த்துக்கலாம். சரி பார்ப்போம்.
ஆ
பாருங்க, நம்ம பார்த்துக்கலாம்.
இருங்க இருங்க, இன்னும் முடிச்சு விடுற லிஸ்ட்ல நிறைய பாட்டு இருக்கு.
அப்படியா? என்ன?
ஆ.
ஆமா ஆமா, இந்த எப்பா எப்பா அதெல்லாம் அப்பையில இருந்தே பண்ணிருக்கிறாங்கன்னா பாருங்க.
ஆ.
அதையும் நம்ம அடுத்த வாட்டி வருமோ அதை எடுத்துட்டு வந்துருவோம்.
ஆமா தலைவரே, ஆமா தலைவரே.
அது மட்டும் இல்லைங்க, அல்லா அல்லா டொண்டோ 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 அந்த பாட்டையும் தடை பண்ணணும்.
ம் ம் ஆமாம்மா, அதையும் முடிச்சு விடணும்.
ம்.
இதெல்லாம் என்ன பாட்டு?
ஆ.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரேன்னு போடுறாங்க. முடிக்கணுமா இல்லையா?
பாத்தியா எவ்வளவு திமிரு?
ஆ
தலைவரே இன்னொரு பாட்டு வேற இருக்கு, தேவுடா தேவுடா அந்த பாட்டு கூட இருக்கு தலைவரே.
இல்ல இல்ல, இதெல்லாம் முடிச்சு விட்டே ஆகணும்.
ஆமா தலைவரே.
அதுல ஒரு பாட்டு பாருங்க, மருதமல அவன் மனசுக்குள்ள இருக்க ஆளை சொல்லையா என்ன சேட்டை.
ஆ.
சரியில்லை தலைவரே.
எல்லாத்தையுமே நீங்க எடுத்துருவாங்க, முடிச்சிருவோம்.
ம்.
ஆ
முக்கியமா அதுக்கு முன்னாடி இந்த பாட்டை முடிச்சு விடணும்.
ஆ.
சரி தலைவரே, முடிச்சிருவோம்.
நீங்க போவோம், பாத்துக்கலாம்.
ம்.
போமா, எல்லாத்தையும் எடு.
ம்.
என்ன மேடம், எவ்வளோ நாளைக்கு இப்படியே இருக்க போறீங்க?
ம்.
இன்னும் கொஞ்ச நாள் தான் மேடம், மேயர் பதவி போயிடும்.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
ஆமால.
யோசிச்சு பாருங்க. மேயரா இருந்தவங்கலாம் எப்படி இருந்திருக்காங்க? எம்பியா இருந்திருக்காங்க, அப்புறம் வந்து அமைச்சரா இருந்திருக்காங்க, முதலமைச்சரா இருந்திருக்காங்க. மேடம், நீங்க மேயராகவே இருக்க போறீங்களா கடைசி வரையும்?
ஆஹா.
ஏதாவது பேசி எம்எல்ஏவாவது வாங்கணும் மேடம்.
வாங்கணும்.
அப்பதான் அடுத்த இதுல எம்பி ஆக முடியும். அமைச்சராவது ஆகணும் மேடம். முடியும்.
ஆகணும்.
வாங்க, நம்ம தேனாம்பேட்டை போவோம், கதவை தட்டுவோம்.
ம்.
அப்பதான் உங்களுக்கு வழி பிறக்கும். வாங்க வாங்க.
தட்டுவோம்.
பாத்தீங்களா தலைவரே, எதுக்கெல்லாம் அடி போடுறாங்க பாத்தீங்களா?
பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இவங்களை சும்மா விடக்கூடாது தலைவரே.
ப்ரெஸ் மீட்ல வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்டாங்க, நான் காப்பாத்தி விட்டேன்.
ம்
பச்சை குழந்தைய போய் கேள்வி கேட்டேன், அப்படி காப்பாத்தி விட்டேன். ஒவ்வொரு பிரச்சனையும் கூட இருந்து நான் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கே தெரியாம அமைச்சர், அப்புறம் என் சரிசம என் பக்கத்துல வந்து கால் மேல கால் போட்டு உட்கார்றது.
ஆமா தலைவரே.
பார்த்துட்டு தான் இருக்கிறேன். பார்த்துக்கலாம், நாம வளர்த்த பசங்க எவ்வளவு தூரம் ஏறி ஆடுறாங்கன்னு பார்ப்போம். எப்படி நம்மகிட்ட தானே வந்தாகணும், சென்னை டிவிஷன் தானே, நம்ம வந்து தான் ஆகணும்.
ம்
அப்ப அன்னைக்கு பார்த்துக்கிறேன் நான்.
சும்மா விடக்கூடாது தலைவரே உங்களை.
சார் வணக்கம் சார். சார், உதகைக்கு ஏதாவது திட்டம் கொண்டு வந்திருக்கீங்களா சார்?
வணக்கம், சொல்லுங்க. இங்க நிறைய திட்டம் நாங்கள் வச்சிருக்கோம்.
ஆ.
வருகிற காலத்துல நல்ல திட்டங்களை இங்க கொண்டு வருவோம்.
நல்லா கொண்டு வருவீங்க சார். இப்போ எதுக்காக இங்க திடீர்னு விசிட் அடிச்சிருக்கீங்க?
இங்க பாருங்க, குழந்தைங்க விளையாடுறாங்களா, அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
ம்.
ஆ
ஆமா, போன ஆட்சியில் விளையாட்டுத்துறை அமைச்சர் யார் சொல்லுங்க?
ஆ
நீங்க சொல்லுங்க. இவ்வளவு யோசிக்கிறீங்களே, இந்த ஆட்சியில யார் விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லுங்க?
ஆ உங்க பையன்.
உங்க பயிறு. ஆ.
ஆ ஓ, தெரிஞ்சனால வச்சிருக்கேன்.
இதுதான் எங்க வெற்றி. தெரிஞ்ச எப்படி தெரிய வச்சிருக்கோம்.
இப்போ ஒரு டவுட் சார். இப்போ வந்து வறுமை ஒழிப்பு திட்டங்கள், ஊரக கடன்கள், சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை, சிறப்பு திட்டங்கள், இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு?
இதுக்கு வந்து யாரு யார் யாரையோ போட்ட.
யாருக்கா தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? இதுக்கும் அவர் தான், உங்க பையன் தான்.
ஆ அது பிரச்சனை இல்லப்பா, அது தெரியுதோ தெரியலையோ, விளையாட்டுத்துறை அமைச்சருங்கிறது தெரியுதா இல்லையா?
அப்படியா? சரி. அது தெரிஞ்சா போதும் நமக்கு.
அது போதும், அது போதும்.
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, அந்த போனை கொடுப்பா. சார், அப்படி இந்த வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, கூட்டுறவுத்துறை, ஊரக தொழில்துறை, தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை, இதுக்கெல்லாம் யாரு பொறுப்புன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ அதுக்கு யாரையாவது டம்மியா நாங்கள் போட்டிருப்போம். அதை விடுங்க. வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க, எனக்கு மணி ஆகுது.
சரி, அந்த பொள்ளாச்சி தீர்ப்பு வந்திருக்கு சார், அது எப்படி பாக்குறீங்க?
அது எங்க ஆட்சியில தீர்ப்பு கிடைச்சிருக்கு, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ ஓ
போன ஆட்சியில நடந்த குற்றத்துக்கு நம்ம ஆட்சியில தீர்ப்பு கிடைச்சிருக்குன்னா நல்ல விஷயம் தர, அது எங்களுக்கு ரொம்ப பெருமையா.
ஆ ஆமா. அப்ப இந்த ஆட்சியில யார் அந்த சார் வழக்குக்கு அடுத்த ஆட்சியில தீர்ப்பு கிடைச்சிருமா?
தம்பி வேண்டாம், வரட்டுமா?
சரி, ஓகே.
இந்த சேனல்னால இப்படிதான் கேள்வி கேட்பீங்களா? போக பாப்பா, போ பாப்பா.
மாமன்ற கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கூடிய அனைத்து சென்னை மண்டல மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்குமே நன்றி. முதல்ல அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. நான் அதிகாரி தான், மாமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கீங்க. உங்களுடைய வார்டு பிரச்சனை சம்பந்தமா குறைகள் எல்லாத்தையுமே சொல்லுங்க. அந்த குறை தீர்ப்பு கூட்டத்துல நம்ம வந்து சரி பண்ணிடுவோம். பொறுமையா பேசுவோம், அவசரமே இல்லை.
அதாவது என் வார்டில் இருக்கிறவங்களுக்கு பட்டா வழங்க கோரி இங்கே வந்து கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு அதுக்கான தீர்வு வந்து எனக்கு முதல்ல வேணுங்க. அந்த தீர்வு முதல்ல எனக்கு பண்ணி கொடுத்துருங்க. ரெண்டாவது, என் வார்டில் வந்து நாய்கள் தொல்லை அதிகமாக இருக்கு, மாடுகள் தொல்லை அதிகமாக இருக்கு.
வரேன், சாயங்காலம் வரேன். வரேன், வந்துடுறேன், வீட்டுக்கு வந்துடுறேன், வந்துட்டு பேசுறேன். சரி சரி, வச்சிடறேன், பேசு. ம்,
நாய் மாடுலாம் வந்து ரொம்ப வந்து அங்கே வந்து ரொம்ப அட்ராசிட்டி அதிகமாக இருக்கு. அதனால அந்த நாய்கள் மாடுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இன்னொன்று, ஒவ்வொரு கூட்டத்துலேயும் நான் வந்து சொல்றது என்னன்னா, சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னா, எங்கள் வார்டில் இருக்கிற அந்த தூய்மை பணியாளர் பெண்களுக்கு வந்து மேற்பார்வையாளர் மூலியமா பாலியல் இது வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கான நடவடிக்கை முதல்ல எடுக்கணும். அதுக்கு
சுடு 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 சுடு.
இங்கே பாரு, என்ன முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன் மேடம். மேடம் ஒரு நிமிஷம் மேடம், முடிச்சிட்டீங்களா?
என்ன பேசுறீங்க? முடிச்சிட்டீங்களா?
ஏங்க பாலியல் இது நடக்குதுன்னு சொல்லிட்டு முக்கியமான இது பேசிட்டு இருக்கேன், நான் தூங்கிட்டு இருக்கீங்க.
யாருக்கு?
யாருக்கா?
ம்,
நல்லா இருக்கியா? இந்த மாதிரி அதிகாரிகள் இருந்தா விளங்குமையா கூட்டம்.
கவலைப்படாதீங்க, அது என்னன்னு பார்த்து தனிக்குழு அமைங்க.
குழு அமைச்சிடலாம்ப்பா, முடிச்சிடலாம்.
அதை விசாரிச்சிடலாம், பார்த்துக்கலாம். பேசிட்டே முடிச்சுக்கலாமா? முடிச்சுக்கலாமா?
முடிஞ்சா போலாமா? வீட்டுக்கு போலாமா?
முடிச்சு கிளம்பலாம்.
வீட்டுக்கு போலாம்.